எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. இந்த திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அனைவரும் எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் பெற்று நீடூழி வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். அனைவரும் எல்லா நலங்களும் பெற்று நீடூழி வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வெயிட் லாஸ்க்கு நிறைய பார்ப்போம், நிறைய முயற்சிகள் செய்வோம். பயங்கரமாக ஒர்க் அவுட் பண்ணுறது, ஜிம்முக்கு போகிறது, இதெல்லாம் இதை எக்ஸசைஸ் இதெல்லாம் பண்ண முடியாதவங்க என்ன செய்வாங்க? அவங்களுக்காக ஒரு சின்ன ஒரு ரெசிபி தான். வாரத்தில் 3 நாள் எடுத்துக்கோங்க. சுரக்காய் இருக்குது பாருங்கள், பாட்டில் கார்ட், அது நம்மளுக்கு அவ்வளோ நன்மைகளை தருது. விளையாட்டுக்கு கூட சொல்வோம் சுரக்காயில் உப்பு இல்லைன்னு. உண்மையாலுமே சுரக்காயில் உப்பு தான் இல்லை. நம்மளோட உடம்புல யூரிக் ஆசிட் லெவலை குறைக்கிறதுக்கு ரொம்ப பயன்படுது. இதை நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல சுரக்காய் எடுத்துக்கிறோம். நிறைய வேணும்னு கூட இல்லை. சகோதரிகள் குடும்பத்துக்காக எல்லாம் செய்வாங்க, ஆனால் அவங்களுக்காக எதுவுமே செஞ்சிக்க மாட்டாங்க. மற்றவங்களுக்கு செய்கிற நேரத்தில் உங்களுக்கும் செஞ்சு உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா குடும்பத்தோட ஆணி வேரே நீங்கள் தான். நீங்கள் நல்லா இருக்கணும் இல்லையா? நம்ம தியாகம் செய்கிறோம், அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும். உடம்பை கெடுத்துக்கிட்டு தியாகம் செய்கிறதுல எந்த பலனும் இல்லை. எக்ஸசைஸில் மட்டும்தான் வெயிட் லாஸ் பண்ணணும்னு இல்லை, டயட்லேயும் நம்ம வெயிட் லாஸ் பண்ணலாம். ஆனால் அதுக்கு பொறுமையும் நம்பிக்கையும் தான் முக்கியம். 3 நாள் செஞ்சுட்டு ஐயோ எனக்கு வெயிட்டே குறையல அப்படின்னு மனசு விட்டு விட்டுறக்கூடாது. நம்மளோட உணவு பழக்க வழக்கங்களையும் அது முக்கியம். சுரக்காய் ரொம்ப நம்மளுக்கு காட்ஸ் கிஃப்ட்டுன்னு தான் சொல்லணும் இந்த காய். ஆனால் சிலவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இந்த தண்ணி காய்கள்லாம் நிறைய பேருக்கு பிடிக்கவே பிடிக்காது. பூசணிக்காய், சுரக்காய் இதெல்லாம் ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஒரு கப் சுரைக்காய் எடுத்திருக்கேன். ஒரு 10-12 சின்ன வெங்காயம், காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகா, இந்த கருவேப்பிலை ரொம்ப முக்கியம். வாங்கி இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் அளவு கம்மி பண்ணுறதும் ரொம்ப முக்கியம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
இந்த வெயிட் லாஸ்க்கு சிலவங்க ஒரு ஃபாஸ்டிங் கடைபிடிப்பாங்க, இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 16 மணி நேரத்துக்கு எந்த உணவுமே எடுத்துக்காமல் அடுத்த 8 மணி நேரத்தில் உடலுக்கு தேவையான புரோட்டியம், கால்சியம், அயன் உள்ள புரதச்சத்து நிறைந்த உணவுகளை எடுத்துக்குவாங்க. அது ஒரு மெத்தடு. அடுத்தது 14 மணி நேரம் ஃபாஸ்டிங்கில் இருந்துட்டு 10 மணி நேரத்தில் எடுத்துக்குவாங்க. இது வந்து நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். ஆனால் இதில் நம்ம சாப்பிட்ற உணவுகள் ரொம்ப முக்கியம். ப்ரிசர்வ்டு ஃபுட்டு, ஏரேட்டட் ட்ரிங்க்ஸு இதெல்லாம் அவாய்ட் பண்ணும். ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு சாப்பிடுங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடவே கூடாது. ஐஸில் எதை ஸ்டோர் பண்ணுவாங்க? நம்ம வாழ்க்கையில் பார்த்துருக்கோம். ஐஸ் பெட்டியில் வச்சு பாதுகாக்கிறது எது? இறந்தவங்களை தான். அது மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்றதும் அதுக்கு சமந்தான். இந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கை வந்து சுகர் பேஷண்ட்டு, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க அவங்க வந்து ஃபாலோ பண்ண வேண்டாம். டாக்டரோட அட்வைஸோடு தான் நம்ம அதை ஃபாலோ பண்ணணும். இப்போ இதுக்கு கொஞ்சோண்டு கடுகு டப்பா என் அஞ்சரை பெட்டியில் கடுகு இதை வந்து நான் கழுவி காய வச்சுருக்கனால கையில் எடுத்து போடுறேன். ஒரே இடத்துல உட்காந்து இருக்கவே கூடாது, எந்திரிச்சு நடந்துக்கிட்டே இருக்கணும். லிஃப்ட்டு யூஸ் பண்ணுற இடத்துல நம்ம கட்டாயம் மாடிப்படிகளை யூஸ் பண்ணலாம். அது ஒரு சிறந்த எக்ஸசைஸ். அப்புறம் ஃபோன் பேசும்போது ஒரே இடத்துல உட்காந்து பேசாமல் நடந்துக்கிட்டே பேசலாம். இதெல்லாம் நம்மளுக்கு சின்ன சின்ன இதுதான். அப்புறம் நம்மளோட ஹேபிட்ஸை மாற்றிக்கணும். சீக்கிரம் படுக்க போயிட்டு தூங்க போயிட்டு காலையில் ஏர்லியராக எந்திரிக்கணும். அப்போ நம்ம உடம்புல சுரக்க வேண்டிய ஹார்மோன்ஸ் எல்லாம் கரெக்டாக சுரக்கும்.
நம்மளோட உடம்பும் ஒரு நல்ல சுழற்சியில் இருக்கிறதுனால நம்மளுக்கு இந்த இதுக்கு ஒரு சிறந்த இதாக தீர்வாக இருக்கும். சிலவங்களுக்கு அவங்களோட எடுக்கிற மெடிசன்னால் அவங்களுக்கு இருக்க ப்ராப்ளத்தினால வெயிட் ஏறும். அவங்களாம் டாக்டரோட அட்வைஸை ஃபாலோ பண்ணுங்க. இந்த சுரைக்காய் சாப்பிடும்போது நமக்கு நம்ம உடம்புல இருக்க யூரிக் ஆசிட் லெவல்லாம் கரெக்டாக இருக்கும். இந்த ஜாயிண்ட்டுக்கு போய் யூரிக் ஆசிட் டெபாசிட் ஆகிறனால தான் நம்மளுக்கு மூட்டு வலி இதெல்லாம் வருது. இதெல்லாம் சின்ன சின்னதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணாலே நம்மளோட வெயிட்டு தன்னால் குறைய ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு இதை ஸ்டார்ட் பண்ணுங்கள். வாரத்தில் 3 நாள் எடுத்துக்கோங்க. நடுவில் விதைகள் இல்லாமல் இருந்துச்சுன்னா விதையோடு அப்படியே போட்டுருங்க. அல்லாட்டி விதைகளை நீக்கிட்டு இது பண்ணுங்கள். இது ஒரு கப். லேடிஸ் மார்னிங் காலை நேர பரபரப்பில் குழந்தைங்களை ஹஸ்பண்ட் குழந்தைங்களை கிளப்புறதுனால அவங்க அவங்கள பார்த்துக்கவே மாட்டாங்க. இதை ஒன்று நடுவில் சாப்பிட்டுக்கிட்டிங்கன்னா அப்புறம் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட லேட் ஆனாலும் இது உங்களுக்கு ஒரு இதை எனர்ஜியை கொடுக்கும். சம்டைம்ஸ் ஆஃபீஸ் போகிற அவசரத்தில் சாப்பிடாம கூட இருந்துடுவாங்க. டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம பிரேக்கிங் the fast night சாப்பிட்டதுக்கப்புறம் 8 மணி நேரம் 10 மணி நேரம் கேப் வந்துடுது. அதையும் மீறி நம்ம மதியானம் வரைக்கும் சாப்பிடாம இருந்தோம்னா அந்த பசியில் விட்டதெல்லாம் பிடிக்கிற மாதிரி இன்னும் ஒரு கட்டு கட்டிடுவோம். அதனால் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணாதீங்க. இதுக்கு லைட்டாக உப்பு போட்டால் போதும். எந்த இடத்துல உப்பு சர்க்கரை இதெல்லாம் குறைக்கிறோமோ ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு நல்லது தான் நடக்கும். இதுக்கு தண்ணி தெளித்து வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. இதில் இருக்க தண்ணியிலே இது நல்லா வெந்துடும். அதிக நேரம் எடுக்கலை பாருங்கள், சீக்கிரம் வெந்துருச்சு. இதை வாரத்தில் 3 நாள் எடுத்துக்கோங்க. ஈஸி. ஒரு கப் வெஜிடபிள் தானே. இப்படி சின்ன சின்னதாக நம்ம ட்ரை பண்ணால் நம்மளால் ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்பிக்கையோடு செய்யும்போது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் வரிசைக்க வெயிட் லாஸுக்கு சிம்பிளாகவும் ஈஸியாகவும் இருக்கிற ரெசிபிஸ் சொல்கிறேன். நன்றி.